ஹிந்தில ayushmaan Khurrana rashmika Mandanna நடிப்புல வெளியே இருக்கிற thamma படம் எப்படி இருக்குன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். டிவி சேனல்ல வேலை பார்க்கும் ஆலோக் கோயல், அதாவது ayushmaan Khurrana காட்டில் தாடகாவை, அதாவது rashmika மந்தானாவை பாக்குறாங்க. அப்போது அங்க வரும் கும்பல் அலோகாவை கடத்திட்டு போறாங்க. அந்த கும்பல் பேத்தால் என்ற மனித இனம் இல்லாதவங்களா இருக்காங்க. அதாவது ரத்த காட்டேரி அல்லது வேம்பயர் மாதிரி இருக்காங்க. அவங்க குகைக்குள் மாயச்சங்கிலியால் கட்ட வைத்திருக்கும் யாஷாஷானுக்கு, அதாவது nawazuddin சித்திக்கு உணவாக அலோகாவை கொண்டுட்டு போறாங்க. அந்த யாசசன் வசீகரமா பேசி அலோகாவோட ரத்தத்தை குடிக்க முற்படும் போது அங்கு வரும் தாடகா அவரை காப்பாற்ற இருவரும் காட்டை விட்டு வெளியேறி டெல்லிக்கு போறாங்க. அலோக் தனது பெற்றோரிடம் தாடகாவை தாரிகா என கூறி, இவதான் என் உயிரை காப்பாற்றினா இனி நம்மோட தான் இருக்க போறா அப்படின்னு சொல்லி தாடகாவை அங்க தங்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் தாடகா மனிதன் இல்ல பேத்தாள்ங்கிறது அலோகாக்கு தெரிய வருது. மேலும் அலோகாவிடம் தங்கள் பின்னணி குறித்து தாடகா விளக்கி சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் பல ஆண்டுகளாக சிறைப்பட்டிருக்கும் யாஷசன் வெளியே வருவதற்கான தருணத்தை நோக்கி காத்திருக்க பேத்தாள் இனத்தை சேர்ந்த சிலர் அலோகாவையும் தாடகாவையும் தேடி வந்துட்டு இருக்காங்க. தாடகாவினால் அலோகாவுக்கு என்ன ஆகுது, யாசசன் விடுதலை பெற்றாரா இல்லையா அப்படிங்கறதான் படத்தோட மீதி கதை. மேடாக் ஹாரர் காமெடி யூனிவர்சல்ல அஞ்சாவது படமா இந்த தாமாவை டைரக்ட் பண்ணியிருக்காரு ஆதித்யா சர்போத்தர். இவர் தான் முஞ்சியா படத்தை டைரக்ட் பண்ணவரும் அவரு. பேதாள்களுக்கான முன்கதையுடன் தொடங்கும் இந்த படம் எங்கேயுமே தொய்வில்லாம நகர்ந்துட்டு போகுது. ஆயுஷ்மானுக்கு ராஷ்மிகானால என்ன ஆகும், அவர் எப்படி பேதாள்களிடம் தப்பிக்கிறாரு அப்படிங்கிறத பரபரப்பனுடனே முதல் பாதி கதையை விறுவிறுப்பா கொண்டு போயிருக்காரு டைரக்டர். அதே சமயம் படத்தின் கதையுடனே வரும் காமெடிக்கும் பஞ்சமே இல்ல. பாய்சன் பேபி பாடல்ல மலைக்காவோட ஆட்டம் அருமையா இருக்கு. அபிஷேக் பானர்ஜி இந்த யூனிவர்ஸ கனெக்ட் செய்யும் நபரா கேமியோ செஞ்சிருக்காங்க. முஞ்சியால தோன்றிய எல்விஸ் கதாபாத்திரமாக நடிகர் சத்யராஜ் முக்கிய கதாபாத்திரத்துல வந்திருக்காரு. அவர் பேடியாவுக்கு கொடுக்கும் தீர்வு கதையில செம ட்விஸ்டா மாறுது. இரண்டாம் பாதியை பொறுத்தவரை இது போல் பல ட்விஸ்டுகள் வந்து ஆச்சரியப்பட வச்சிருக்கு. குறிப்பா கிளைமேக்ஸ்ல வரும் ட்விஸ்ட் மற்றும் போஸ்ட் கிரெடிட் காட்சி சிறப்பா இருக்கு. rashmika Mandanna வேம்பியர் கதாபாத்திரத்துக்கு கச்சிதமா பொருந்திருக்காங்க. ஆனா rashmika உடையில கிளாமர் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஆக்ஷன் காட்சிகள்ல கைத்தட்டல பெற்று இருக்காங்க. ayushmaan Khurrana தனக்கே உரியதான காமெடி கதாபாத்திரத்தை சுலபமா கையாண்டாலும் ஒரு முக்கிய ஆக்ஷன் காட்சியில மிரட்டி எடுத்திருக்காரு. வருண் தவோட கேமியோ ரோல் மட்டுமின்றி அவர் அடுத்தடுத்த பாகங்கள்ல பெரிய விளைவை ஏற்படுத்த போறாரு அப்படிங்கறத இதுல கூறி இருக்கிறது பெரிய எதிர்பார்ப்பை இந்த படத்துக்கு கூட்டி இருக்கு. பாடல்கள், பின்னணி, மேக்கிங் அனைத்துமே சிறப்பா இருக்கு. லாஜிக் மீறல்கள் படத்தில் இருந்தாலும் திரைக்கதை அமைப்பை அதனை கவனிக்க விடலன்னு தான் சொல்லணும். திரைக்கதை, காமெடி, ட்விஸ்டுகள் rashmika Mandanna இந்த படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். சில லாஜிக் மீறல் படத்தோட மைனஸ்ன்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல கல்யாணி பிரியதர்ஷனுக்கு லோகா போல rashmika மந்தானாக்கு இந்த தாமாங்க. இந்த வேம்பயர் ஃபேண்டசி உலக தாராளமா பார்த்து ரசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.